Hello friends, welcome to Aksaren channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு காரசாரமான முறுக்கு தாங்க. அதை எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் அப்புறமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரி, இப்போ நம்ம முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எள்ளு, அரிசி. அரிசியை வந்து கழுவிட்டு வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிலக்கடலை, அதுக்கப்புறமா ஓமம். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க அரிசியை. இது கூட நம்ம மீனாட்சி கடல மாவு யூஸ் பண்ண போகிறோம். 2 கிலோ அரிசிக்கு வந்து 1 கிலோ கடலை மாவு. நிலக்கடலையை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம செய்கிற அளவு வந்துட்டு 2 கிலோ அரிசி மாவு, அதுக்கு வந்து 1 கிலோ கடலை மாவு, 1/2 கிலோ நிலக்கடலை பொடி, 50 கிராம் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு. ஓமத்தில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 25 கிராமுக்கு கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. 50 கிராம் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரிசி அரைக்கும் போதே காய வச்சு அரைக்கிறோம் இல்லையா, அந்த அரிசி அரைக்கும் போதே 2 கிலோ அரிசிக்கு 1 கிலோ பச்சை கடலைப்பருப்பு, மிளகா 100 கிராம் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து ஸ்டோர் பண்ணோன்னா கூட எதுவும் ஆகாது. நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அரிசி வந்து நல்லா உலர்த்தி நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா மசிகிற மாதிரி இருக்கணும் அரிசி. அந்த ஸ்டேஜில் எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அந்த அரிசி வந்து 3 months 6 months ஆனாலும் எதுவும் ஆகாது. எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நிறைய எடுத்து பிசைஞ்சிடாதீங்க, புளிச்சிரும். கொஞ்சமாக எடுத்து தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து பிசைஞ்சி அப்பப்போ செஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து அந்த மாவில் பட்டுச்சுன்னா சீக்கிரமாக புளிச்சிரும், கெட்டுரும் சீக்கிரம். அதனால் எடுத்து வைக்கிறதா இருந்தால் தண்ணி ஊற்றாததுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுங்க. தண்ணி பட்டுச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது வந்து முறுக்கு சோலை சொல்லுவாங்க, முறுக்கு அச்சு. இந்த முறுக்கு அச்சு நாங்கள் இந்த ஸ்டார் மாதிரி இருக்கிற முறுக்கு அச்சில் தான் இப்போ சுட போகிறோம். ஸோ இதில் வச்சு மாவை லோட் பண்ணி நல்லா இப்படி புழிஞ்சு விடுங்க. இப்படி புழிஞ்சிங்கனாவே முறுக்கு சுற்றுனீங்கன்னா வந்துடும் அழகாக. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த புழிஞ்ச முறுக்கை வந்து எண்ணெயில் விட்டு
லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி விடுங்க. அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி ரெண்டு சைடும் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வடிகட்டு எண்ணெய் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு ஜாலி மாதிரி வச்சு அதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சுற்றும் போதே இந்த மாதிரி உதிரி ஆனாலும் பரவாயில்ல, அதை எடுத்து வந்து லைட்டாக இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அது அப்படியே செட் ஆகிக்கும். செட் ஆகிட்டு நம்ம போடும்போது விழாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக செட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா போடுங்க. முறுக்கு வந்து ரவுண்டாக அழகாக நல்லா இருக்கும். நம்ம இதில் கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால முறுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு நிலக்கடலை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ் கேட்கும்போது குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி தரதை விட இந்த மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளும் வீட்டில் வந்து நல்ல எண்ணெயில் செஞ்ச ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.